வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? டெல்லியில மறுபடியும் விவசாயிகளுடைய போராட்டம் இன்னையிலிருந்து தொடங்க போகுது அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஆறு மாசத்துக்கு தேவையான அரிசி, பருப்பு, இது மாதிரி சமைச்சு சாப்பிடுவதற்கு தேவையான எல்லா பொருள்களோட இப்ப வந்து டெல்லியை நோக்கி ஹரியானா, பஞ்சாப் இந்த மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் இப்ப டெல்லியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்கிறோம். விவசாயிகள் போராட்டமா எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். எப்படி மறக்க முடியும்? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குடியரசு தின விழா அந்த இந்த செங்கோட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த செங்கோட்டையில நடந்த வன்முறையை நம்மளால வந்து மறக்கவே முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும். குடியரசு தினம் அன்னைக்கு நடந்த வன்முறையை நம்மளால மறக்கவே முடியாது. விவசாயிகள் போராட்டம், அதாவது வேளாண் சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த வேளாண் சட்டத்தை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராட்டம் வந்து நடத்தினாங்க. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஐயோ புதிய வேளாண் சட்டமா, இந்த வேளாண் சட்டம் வந்துச்சு அப்படின்னா விவசாயிகளுடைய லேண்டை வந்து கார்பரேட் வந்து புடிங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம அடிச்சு விட்டுக்கு இருந்தாங்க சில கட்சிகள். திமுக, திமுக கூட்டணி கட்சிகள்லாம் அடிச்சு விட்டுக்கு இருந்தாங்க. அதன் பிறகு விவசாயிகளுடைய போராட்டமும் ஒரு பக்கம் பீக்கா வந்து இருந்துச்சா. மத்திய அரசாங்கம் பிரதமர் மோடி என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த வேளாண் சட்டத்துடைய நல்லது குறித்து எவ்வளவோ நாங்க விவசாயிகள்கிட்ட பேசுவதற்காக அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணோம், ஆனா அவங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியல, அதனால இந்த மூன்று வேளாண் சட்டத்தையும் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு மோடி வந்து அறிவிக்கிறாரு. மோடி அறிவிச்சு அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ரோட்ல வந்து காய்கறியை வந்து கொட்டுறாங்க. அதாவது மிளகா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கொட்டுறதை பார்க்க முடியுது. எதுக்குப்பா கொட்டுறாங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது விவசாயிகளுக்கு அதுக்கான விலை வந்து ப்ராப்பர் ரேட் வந்து கிடைக்கல. அதாவது ஒரு கிலோ வந்து ஒரு ரூபாய் கீழே வந்து மிளகா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாலைகள்ல கொட்டுனாங்க. இதை தானே மோடி சொன்னாரு, அந்த புதிய வேளாண் சட்டத்துல விவசாயிகள் அவங்கவுங்க விளைவிக்கக்கூடிய பொருள்களுக்கு விலையை அவங்கவுங்க தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூலை வந்து கொண்டு வந்தாரு. ஆனா இதெல்லாம் மறந்துட்டு போராட்டம் அப்படிங்கிற பேர்ல வந்து எதிர்கட்சிகள்லாம் தூண்டி விட்டுக்கு இருந்தாங்க. போராட்டம் வந்து நடந்துச்சு. சரி விடுங்க, அதெல்லாம் பாஸ்ட். இப்ப எதுக்காக விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னா, பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்றாங்க, வேற என்ன எலெக்ஷன் வரப்போதா, இந்த எலெக்ஷனுக்காக எதிர்கட்சிகள் வந்து இந்த போராட்டத்துக்கு பின்னாடி வந்து இருக்காங்க, இப்படி ஏதாவது போராட்டத்தை வந்து தூண்டி விட்டாங்க அப்படின்னா bjp க்கு எதிராக சில வாக்குகளை வந்து பெற முடியும், அதனால எதிர்கட்சிகளுடைய சதி, இண்டி கூட்டணியுடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்ப அங்கே போராடக்கூடியவர்கள் என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, first demand M S Swaminathan அவர்களுடைய ரிப்போர்ட் படி எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்காக ஒரு தனி சட்டத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு, விவசாய கடன் தள்ளுபடி செய்யணும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கடனை வந்து தள்ளுபடி பண்ணணும், இது ரெண்டாவது. மூணாவது, வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து பண்ணணும், இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கணும் அப்படிங்கிறது நாலாவது.
அஞ்சாவது என்ன அப்படின்னா, லக்கிம்பூர் கேரி இருக்கு பார்த்தீங்களா? லக்கிம்பூர் கேரியில வந்து நான்கு விவசாயிகளை கார் ஏற்றி கொன்ற மத்திய அமைச்சருடைய மகன் அவர் மீது ஆக்ஷன், கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது அஞ்சு. ஆறு, விவசாயிகளுடைய போராட்டத்துல வந்து போராடி உயிரிழந்த அந்த விவசாயிகளுக்கு நினைவு மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் டிமாண்டா வந்து முன் வச்சிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சட்டத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்களே, சரி ஓகே, அதுல கூட ஓரளவு நியாயம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாவதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடு முழுவதும் விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனேயே கரெக்ட் தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன தெரியுமா இருக்கு? விவசாயிகள்லயே ரெண்டு மூணு கேட்டகரி இருக்காங்க. அதாவது ஏழை விவசாயி இருப்பாரு, அதாவது சிறு குறு விவசாயி. சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கரை வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. அப்ப இந்த வேளாண் கடன் இருக்கு பாத்தீங்களா, விவசாய கடன். அந்த விவசாய கடனை நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சிறு குறு விவசாயிகள் வாங்கினதை விட இந்த ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சு விவசாயம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அதிகமா கடன் வாங்கியிருப்பாங்க பேங்க்ல. இப்போ விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொன்னா யார் தெரியுமா பயனடைவா? சிறு குறு விவசாயிகள் பயனடைகிறதை விட யாரு பயனடைவானா, அந்த ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் வச்சு விவசாயம் பண்றானுங்களே அவங்க தான் பயனடைவாங்க. அப்ப இந்த வேளாண் கடனை வந்து தள்ளுபடி பண்ணணும், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிறது ஏழை விவசாயிகள் வந்து பெனிஃபிட் ஆகுறதை விட பணக்கார விவசாயிகள் தான் பெனிஃபிட் வந்து ஆவாங்க. இதெல்லாம் வந்து காமெடியான ஒரு டிமாண்டு தான். மூணாவது பாத்தீங்க அப்படின்னா வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீதான வழக்குகளை ரத்து பண்ணணும், அதை விடுங்க. நாலாவது, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கணும். மந்த்லி பத்தாயிரமா இல்ல வருஷத்துக்கு பத்தாயிரமா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஆனா சமீபத்துல ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. உத்தரப்பிரதேச அரசாங்கம் யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஏன் யோகி ஆதித்யநாத் அவர்கள் மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர்கள் இதை வந்து அறிவிக்க வேண்டியது தானே? இன்ஃபேக்ட் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது என்ன லிஸ்ட்ல இருக்கு? ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கா இல்ல யூனியன் லிஸ்ட்ல இருக்கா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருக்கு, மாநில அந்த லிஸ்ட்ல தான் இருக்கு. அப்போ மாநில அரசாங்கங்கள், இப்ப தமிழகத்துல திமுக அரசாங்கம் இருக்கு அப்படின்னா திமுக அரசாங்கம் இதை தாராளமா அறிவிக்கலாம். விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும், பென்ஷனை வந்து வழங்குவோம் அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு அப்படின்னு அறிவிக்கலாம். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்டை டிமாண்டை வந்து முன்வைக்கல இந்த விவசாயிகள், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா அக்ரிகல்ச்சர் என்ன லிஸ்ட்ல வருது? ஸ்டேட் லிஸ்ட்ல வருது. ஆல்ரெடி மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு நாலு மாசத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க.
ஒன்பது கோடி பத்து கோடி விவசாயிகள் வந்து இதனால வந்து பயனடைகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த உரம் இருக்கு பார்த்தீங்களா, உரத்துக்கு மானியம்லாம் வந்து வழங்கப்படுது. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களால முடிஞ்சதை அவங்க வந்து பண்ணிக்கிருக்காங்க. இந்த விவசாயிகளுடைய போராட்டம் வந்து டெல்லிக்குள்ள வந்து என்டர் ஆகாம தடுக்கிறதுக்கு டெல்லி காவல்துறை வந்து அங்கே எல்லையில நின்று அந்த தடுப்பு வேலிகள்லாம் அமைச்சுக்கிருக்காங்க. இதை பார்த்தோன்னே எதிர்கட்சிகள் விவசாயிகளை வந்து இப்படி வந்து அடக்குமுறை பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. தமிழகத்துல திமுகவை சேர்ந்த சில பேர்லாம் எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா கொந்தளிக்கிறாங்க. பாஜகவினர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, திருவண்ணாமலையில போராடின விவசாயி மீது குண்டாஸ் போட்டவங்க தானே திமுக அரசாங்கம், என்னமா இப்ப வந்து இப்படி வந்து பொங்கிக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.